ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான உருளைக்கிழங்கு சாம்பார் பார்த்துடலாம். அதுக்கு ஒரு குக்கரில் ரெண்டு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயத்தை எடுத்து இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு தக்காளியும் எடுத்து அதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. உங்கள் புளிப்புக்கு தக தகுந்த மாதிரி தக்காளி போட்டுக்கோங்க. நான் பெரிய தக்காளி ரெண்டு போட்டிருக்கேன். அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. சாம்பார் பொடி ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க காரத்துக்கு. இவ்வளோதான். அப்புறமா தண்ணி சேர்த்துக்குங்க. அந்த காய்கள்லாம் மூங்குற அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. நான் ரெண்டு கப் ஊற்றிருக்கேன். இப்போ ஒரு கரண்டி போட்டுட்டு அந்த மாதிரி குக்கரை வந்து மூடி வச்சு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். மூணு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆவி அடங்கினதும் ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா காயெல்லாம் வெந்து வந்திருக்கும். இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு தேவையான அளவு தண்ணி, சாம்பார் எந்த பதத்தில் வேணுமோ அந்தளவு தண்ணி விட்டுக்குங்க. தண்ணி அலசி விட்டுக்குங்க. இதை திருப்பி அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். இந்த அடுப்பில் இது கொதிச்சுட்ருக்கணும். நான் இன்னொரு அடுப்பில் வந்து கடாய் வச்சு தாளிச்சு விட்டுக்கிறேன். அதுக்கு கடாய் சூடானதும் ஒரு நல்லெண்ணெய் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகி வந்ததும் கடுகு போட்டுக்குங்க. கடுகு பொரிஞ்சு வரட்டும். அப்புறம் ஜீரகம் அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்குங்க. கடுகு கொஞ்சம் அதிகமாக போட்டுக்குங்க, ஒரு டேபிள் ஸ்பூனு. பொரிஞ்சு வந்ததும் சின்ன வெங்காயம், வத்தல், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டிருக்கேன். இதுவும் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா பெருங்காயத்தூள் போட்டுக்குங்க லைட்டாக வாசனைக்கு. பெருங்காயத்தூள் போட்டு கலந்து விட்டுட்டு இந்த தாளிப்பை அப்படியே எடுத்து சாம்பாரில் கொட்டிக்கலாம். இந்த மாதிரி போட்டு சாம்பாரில் கலந்து விட்டுக்குங்க நல்லா. ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்குங்க. இந்த மாதிரி கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. ஃபைனலாக வாசனைக்காக கொத்தமல்லி தழை தூவிருக்கேன். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பரான சாம்பார் நம்மளுக்கு ரெடி ஆயிரும். உருளைக்கிழங்கு சாம்பார். இதுக்கு பருப்பு தேவையில்லை, டக்குன்னு செஞ்சிடலாம் உடனே. இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உருளைக்கிழங்கு சாம்பார் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். டேஸ்ட்டு கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். நான் இன்றைக்கி இட்லியோடி பரிமாறியிருக்கேன். நல்லா சுட சுட சாஃப்டாக இட்லி வச்சுட்டு இந்த சாம்பாரையும் சூடாக அப்படியே விட்டு எடுத்து சாப்பிட்டா அவ்வளோ அமிர்தமாக இருக்கும். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends, bye.